Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK plan வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் இருக்கிற மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட் வந்து ஒரு பெரிய லேண்டில் ஒரு two BHK கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து நாற்பத்தோரு அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து முப்பத்தி மூணு அடி இருக்குது. ஸோ இந்த டைமென்ஷனில் வந்து நம்ம ஒரு பில்டிங் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடிலாம் வந்து பார்க்கிங் அண்ட் போர்ட்டிகோலாம் வந்து நல்லா பெருசாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் கேட்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு போர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ போர்ட்டிகோ வந்து பெருசாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோட சைஸ் வந்து பதினாலு அடி ஒம்பது இன்ச்சுக்கு பதினோரு அடி ரெண்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த சைடில் வந்து ஒரு சின்ன லான் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே வந்து ஒரு டாக் லெக்கடு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காங்க்ரீட்டே வந்துடும். அதுக்கு முன்னாடி வந்து ஷீட்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ இதுக்கடியில் படிக்கடியில் ஒரு சின்ன டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அவுட் சைட் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஹால் கம் டைனிங்கும் வந்து உள்ளே வந்துடும். ஸோ இது வந்து ஒரு ஓப்பன் கிச்சன் மாதிரி தான் வந்து இந்த ஹவுஸே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல கிச்சன் இருக்கும். ஸோ இதனால் வந்து ஹால் கம் டைனிங் வந்துடும். ஸோ ஹாலும் டைனிங்கும் சேர்ந்து பதினெட்டு அடி ரெண்டு இன்ச்சுக்கு பதினோரு அடி மூணு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு கிச்சன். ஸோ இது வந்து ஓப்பன் கிச்சன் அப்படிங்கிறனால இங்கே செவர் இது வராது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏழு அடி மூணு இன்ச்சுக்கு ஆறு அடி பதினோரு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன க ஃபோயர் மாதிரி விட்டுருக்கோம். ஃபோயர்லேருந்து ரெண்டு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சைடு ஒரு பெட்ரூம், இந்த சைடு ஒரு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். நடுவில் வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து காமன் டாய்லெட்டு. ஸோ காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து நாலு அடிக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஒரு பெட்ரூமு. ஸோ இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பதினோரு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து அட்டாச்சு டாய்லெட்டு. இதோட சைஸ் வந்து ஏழு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஒரு வந்து செகண்டரி பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இந்த செகண்டரி பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பத்து அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹாலுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும், அடுத்தது டாய்லெட்டுக்கு வந்து இங்கே வந்து வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ, டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த டாய்லெட்டுக்கு இங்கே வந்து வென்டிலேட்டரும், ஸோ பெட்ரூமுக்கு இங்கே வந்து ஒரு விண்டோவும், இந்த சைடு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி முந்நூற்றம்பதில் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஒரு two BHK plan வந்து பண்ணியிருக்கோம் ஈஸ்ட் ஃபேஸிங்கில். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.